கங்கையாவும் அரசாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே கற்கால இன்னும் காசு வச்சு சுத்திட்டு பாலம் இல்ல பொருளாதாரத்துக்கு மாறிட்டா போய் போட பாருங்க போக பாத்தீங்களா கேட்குற போனு இருக்குது இல்லை ஸ்மார்ட் போய் அதை எடுத்து வாங்க இருக்கணுங்களா அதுதான்டா நம்மளுக்கு இனிமேல் பேங்க் போங்க சீக்கிரம் போன் எடுத்து வட்டா ஆச்சா

கவிதா இருக்கு காஸ்ட் அவர் இது ஏடிம் தென் க்யூல நின்று இருந்தாலும் அது ஏடிம் ஆயி உனக்கு பாயா கொஞ்சம் நல்லா நேரமா தெரியும் தெரியும் ஏய் ஸ்கேன் பண்ண சொன்னா என்ன பிரேக் டேங்க் ஆடி இருக்குற யோ ஆயா என்ன பாரிபத்தில் வயோதிக்கு நாடா கையாண்டு மனோரா அவங்க கைப்படு மழை வைக்கோட்ட மை வைக்காம அப்புறம் வளர்ச்சியில் பங்கெடுப்பீங்க கைய

டேய் மாரோ உருட்டடா நீ என்ன அழுத்துறடா நீ ஊளுதுறியா அட ஊளுந்த போய் தண்ணி ஊத்திப் பா போன் ஊளுதுறியா போன் ஊளுதுடா வா எடுத்து குடு உன் போன் தான்டா நீய போய் எடுடா வலசியில பக்கு எடுக்குற நீனே ஆமா அப்ப எடுத்துடு வா டேய் பாளல வேளை இல்ல எடுத்து குடு பாரிப லைக் பண்ணுங்க இருக்கிற ஷேர் பண்ணுங்க